வர்ற 2026 தமிழக சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணி தொடர போறதை பத்தியும் அதே போல உடைய போறதை பத்தியும் நாம் தமிழர் கட்சியின் தலைவராக இருக்கிற திரு சீமான் அவர்கள் பரபரப்பான கருத்து ஒன்று வெளியிட்டிருக்காரு. அந்த தகவல்ல நிச்சயமா திமுக கூட்டணி இப்ப இருக்க கூட்டணியில இருந்து அவங்க தொடர முடியாது, கண்டிப்பா அந்த கூட்டணி உடையும், உடையலைன்னா கூட நான் உடைச்சி காட்டுவேன் அப்படிங்கிற மாதிரி சர்ச்சையான முறையில தற்போது நாம் தமிழர் கட்சியின் தலைவராக இருக்கிற சீமான் அவர்கள் பரபரப்பான பேட்டி தற்போது அவர் கொடுத்திருக்காரு.
மேனேஜ் பண்ணிருக்காங்களா?
ஐயா, உங்களுக்கு தெரியாததா?
கூட்டணி உடையாம இருக்கணும்.
கூட்டணின்னு போகும்போது கூட்டணிக்கு தலைமை ஏற்கிற தலைமையை அனுசரிக்க வேண்டிய அவசியம் இருக்குது.
சொன்னா நல்லா இருக்கும்.
அது யதார்த்த நடைமுறையில நீங்க பாக்குறீங்க. அவர் மன கஷ்டப்பட்டா நாளைக்கு நம்மளை வைப்பாரோ இல்லையோ, சீட்டு தருவாரோ இல்லையோ, 10 சீட்டு 8 ஆகுமா இல்லை 8 6 ஆகுமா, இந்த பஞ்சாயத்து இருக்கு. இப்ப எனக்கு அந்த பஞ்சாயத்து வந்துடக்கூடாதுன்னு தான் நீ போட்டா போடு, போகலைன்னா போ, தோக்குறோம் ஜெயிக்கிறோம், தனியா நின்று செத்தாலும் சரி இப்படியே நின்று செத்துருவோம், ஒரு பிரச்சனை கிடையாதுன்னு நின்று சண்டை போடுறதுனால இவ்வளவு நான் போயிட்டு இருக்கிறேன். அவங்க பேசுனா ஒருவேளை இது என்ன ஆகுமோ ஏதாகுமோ, கூட்டணி தர்மம்னு ஒன்று வச்சிருக்காங்க, கர்மம் இருக்குல்ல, அதை தர்மம்னு ஆக்கி வச்சிருக்காங்க. அதனால சரி, எங்க கூட்டணியில இருக்க எங்க அண்ணங்க, எங்க ஐயாக்கள், எங்க ஆளுகள்லாம் பேசலைனாலும் அதுக்கு பதிலா அவங்க பின்னாடி வந்த தம்பி பேசிட்டு போறேன்னு நினைக்கிறீங்க, அவ்வளவுதானே. இப்ப அவங்க என்ன பேசணும்னு சொல்லுங்க, சேர்த்து நான் பேசிடுறேன்.
மாதிரி அவங்க பேசணும்.
பேசுறது இப்ப நீங்க கூட்டணியை கலைச்சு விட பாக்குறீங்க. ஏதாவது ஏதோ ஏதோ
பேசினா கூட்டணி கலைஞ்சிருமான்னு கேட்கிறேன்.
உறுதியா கலை. இதுல என்ன கேள்வியை கேட்கிறீங்க? உறுதியா கலை, உறுதியா கலை.
பாலகிருஷ்ணன் பேசுறாரு. அடுத்த.